Edappadi.
அதோடதா?
King maker Edappadi.
நான் ஒரு லேப்டாப் சார்ஜரா? கர்மண்டா இல்லை, லேப்டாப் எதுல வந்து மறந்துருந்தா
வாஞ்சி குரூப்ஸ் நடத்திய
ஓடுற மச்சான். அது கூப்பிடு.
ஒன்றிய அளவிலான போட்டியிலே முதல் பரிசு மௌலி பிரதர்ஸ் TN பாளையம், இரண்டாவது பரிசு தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம், மூன்றாவது பரிசு நேதாஜி பாய்ஸ் பி கள்ளிப்பட்டி மற்றும் ஒரு மூன்றாவது பரிசு SRKC A TN பாளையம் ஆகிய அணி வீரர்கள் விழா மேடையில் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தங்களுக்கு உண்டான பரிசும் கோப்பையும் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கால்கட்ட ஆட்டத்திலே தோல்வியுற்ற Poonjolai C Kanakkampalayam, FSC KNKC Kallipatti, Mouli brothers C TN Palayam, Karthikeyan and Thirumurugan நினைவு விக்ரம் பாய்ஸ் ஆகிய 4 அணிகளும் கால்கட்ட ஆட்டத்திலே தோல்வியுற்ற 4 அணிகளும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தண்ணி தான் முடிக்குதுடா, தண்ணி தான் முடிக்குதுடா.
தற்போது தங்களுக்கு உண்டான பரிசும் கோப்பையும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது கேன் ஒன்று தூக்கிட்டு பாருங்க அங்க. 5Gயா?
ஒன்றிய அளவிலான போட்டியிலே முதல் பரிசு ரூபாய் 10,028 வழங்குபவர் எஸ் தேவராஜன் பிஇ அவர்கள், Somu hollow bricks Kondayampalayam. S Devarajan BE civil அவர்கள், சோமு ஹாலோ பிரிக்ஸ் கொண்டையம்பாளையம்.
பண்ணிட்டியா? ஏய், லேட்டா வந்தோம்டா. ஆஃப் பண்ணு, பரவாயில்ல.